அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு Test Batch அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் இன்னும் கால்பர் வரலை, இப்போ இருந்து படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியுமா, அதே மாதிரி மேஜருக்கு வந்து நம்ம எந்த அளவு வந்து படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நிறையா கொஸ்டின் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம இப்போ இருந்து படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாக வீடியோ பார்த்துடலாம். அதே மாதிரி மேஜருக்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருந்து படித்தோம், இன்னும் கால்பர் ஆகலை. ஓகேவா? இப்போ இருந்து படித்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, இது வந்து ஒரு உறுதியான தன்மை. ஏன்னா கால்பர் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு அறுபது நாளோ தொண்ணூறு நாளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் டைமில் வந்து அந்த பர்டிகுலர் டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் பாஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ இருந்து படிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ராவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் படிக்க முடியும். ஸோ இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் இருக்குது. பட் அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஸ்டில் நான் இருந்தாலுமே நம்ம ஓல்டு சிலபஸ் வந் வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து நம்ம நல்லா கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து நமக்கு நல்லது. ஓகேவா? ஏன்னா எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அதனால நம்ம மேஜரில் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இருந்தே வந்து நமக்கு படிக்கும்போது அதிகமான டைம் கிடைக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டு போச்சு டெஸ்ட் பேஜ் போடுறதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான மெட்டீரியலை நம்ம சூஸ் பண்ணதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் கிடைக்கும். அதனால இப்போ இருந்தே வந்து நீங்கள் உங்களுடைய தேடுதல் பணி படித்தல் பணியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண ஈஸியாக வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரை வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டவுட் வந்து அவைலபிளாக இருக்குது. மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கில் இருந்தே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பேசிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி பாட புத்தகங்கள், அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இது எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு பாயிண்ட், கீ பாயிண்ட். ஓகேவா? அப்போது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான், அதனால வந்து நம்ம பிஜி புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து முட்டாள்தனமானது. ஏன்னா PGTRB exam வந்து நம்ம எழுத போகிறது, ஆனால் நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கில் இருந்தே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, இலக்கணம் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் ஒரு டேட்டா வந்து இருக்கும், காலேஜ் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டா வந்து இருக்கும். ரெண்டுக்குமே வந்து நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேவா? இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி படிக்கணும். அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலேஜ் வந்து இருக்காது, அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காது. அப்போது நம்ம ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். இதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ரிவைஸ் பண்ணலை, படிக்கலை அப்படின்னா மேஜரில் வந்து தலைகீழ நின்னாலும் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. அதனால நீங்கள் நல்லா படித்து ரிவைஸ் பண்ணி டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து மேஜரில் நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதனால அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நல்லா கவனத்தோடு வந்து படிங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி இந்த மாதிரி மேஜர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். மேஜராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து நம்ம அதிகமாக வந்து எஃபோர்ட் போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தேடுதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் வந்து இந்த உலகத்தில் வெற்றியாளர்கள். அப்போ தேடுதல் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக தகுதி உடையவர்கள். அதை மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சும்மா நானும் எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கேன், எம்ஏ பிஎட் படிச்சிருக்கேன், பிஜிடிஆர்பி வந்து நான் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கேன், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை வந்து தூரத்துக்கு போட்டுருங்க. நல்லா எஃபோர்ட் போட்டு ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லாமல் படிக்காமல் ரிவைஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஓகேவா? அதே மாதிரி இப்போ பாட்னி, சுவாலஜி இந்த ரெண்டு மேஜரை எடுத்தீங்க அப்படின்னா பாட்னியை பொறுத்த மட்டும் வந்து தாவரங்களோட இனப்பெருக்கம், தாவர நோய்கள், தாலோபைட், பாக்டீரியா, ஃபங்கை இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்து, ப்ளஸ் ஒன், ப்ளஸ் டூ இதிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கவர் ஆகும். அப்போ பேசிக்கானது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து மனித நோய்கள் மற்றும் மருந்துகள், உணவு முறைகள் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் பிஜிடிஆர்பியில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன் அந்த நாலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காது. அது ஒன்ஸ் நீங்கள் ஒரு அகாடமிலேயோ இல்லைனா ப்ரீவியஸ் கொஸ்டினையோ இல்லைனா செல்ஃபாக ஒரு கொஸ்டினையோ எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் வந்து நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும். அதனால அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போ நம்ம டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கமோ அப்போனா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியும். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு பற்றியும் படிக்கிற மாதிரி இருக்கும், ஓவரால் இந்தியா பற்றியும் படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசர்கள் போர் முறைகள், மன்னர்கள் போர் முறைகள், எந்த வருஷம் எங்கே சண்டை போட்டாங்க, யார் வெற்றி பெற்றாங்க, எந்த நாட்டை வந்து கைப்பற்றினாங்க, அவங்களுடைய பேர்கள் என்ன, எந்த வருஷம் நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக்லேருந்தே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, இப்போ நீங்கள் ஆறாப்பில் படிக்கிற டேட்டா பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாப்பில் வந்து அதிகமாக படிப்பீங்க. எட்டாப்பில் படிக்கிற டேட்டா பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாப்பில் வந்து இன்னும் அதிகமாக படிப்பீங்க. இதையெல்லாம் தாண்டி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இன்டெப்த்தாக படிப்பீங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நா தமிழ்நாட்டு வள வரலாறு இருக்குது அப்படின்னா டிகிரி லெவலில் போகும்போது யூஜியில் ஒரு மாதிரி படிப்பீங்க, பிஜியில் ஒரு மாதிரி படிப்பீங்க. ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹிஸ்ட்ரி மேஜர் சப்ஜெக்ட் உடையது. அப்போது இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தகுதி உடையவராக வந்து மாற்றிக்கிறணும். ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாடு புவியியல், இந்திய புவியியல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் கன் கண்ட்ரி இதில் உள்ள மிக முக்கியமான புவியியல் ஜியாகிரபிக்கல் டாபிக்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு புவி அமைப்பு வந்து எப்படி இருக்குது, நம்ம இந்தியா புவி அமைப்பு வந்து எப்படி இருக்குது, ஒரு மாநிலம் இருக்குது அப்படின்னா அந்த மாநிலத்தில் வந்து புவி அமைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம ரியலைஸ் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஜியாகிரபி. அதே மாதிரி இப்போ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து நம்ம இயக்கம்னா என்ன, மோஷன்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலைவு இயக்கம்னா என்ன, ஸ்பெக்ட்ரோஸ்கோபினா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்பெக்ட்ரோஸ்கோபி டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா physics major and chemistry major ரெண்டுக்குமே வந்து மிக மிக முக்கியமானது. கெமிஸ்ட்ரி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரியாடிக் டேபிள், அதே மாதிரி S one theory, S one two theory, இந்த மாதிரி தியரி எல்லாமே வந்து நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி இதுலேருந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெஃபரன்ஸ் புக்கில் இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டாபிக் படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு Physics, Chemistry. அப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய மெத்தடு வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மார்க் வந்து நல்லா கெயின் ஆகும். நம்ம படித்ததை மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிறதுக்கு வந்து இப்போ ரொம்ப டைம் இருக்குது. சிலபஸ் வந்து மாறும் மாறாது அது வேறு விஷயம். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம மேஜரில் நம்ம அப்டேட்டாக இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னோட ஜாபை வந்து குவைட் பண்ணிட்டு வந்து நான் வந்து படிக்கலாமா? அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நான் வந்து டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் ஜாபை குவைட் பண்ணிட்டு வந்து படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம இல்லை அப்படின்னா நம்ம ஜாபை குவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலி வந்து ரன் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணிக்கோங்க. அப்படி ரன் ஆக முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாபை குவைட் பண்ணிவிட்டு ஃபுல் டைம் உட்காந்து படிங்க. அப்படி இல்லை என் ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நான் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னா தாராளமாக வந்து வேலைக்கு போங்க. டெய்லி ஒரு one hour two hour early மார்னிங்கோ இல்லைனா நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக்கோ டென் ஓ கிளாக்கோ உங்களுடைய அஸ் யூஷுவல் ஒர்க்கை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவரோ உங்களுடைய மேஜரில் நீங்கள் அப்டேட் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். தினசரி வாழ்க்கையில் நம்ம வெற்றிக்கு என்ன பண்ணுறோமோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடியது. அதனால அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு மேஜரில் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி. சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம B Ed first year and second year இந்த புக்ஸை வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலேஜ் போய் நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அப்டேட் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் மத்திய அளவில் மாநில அளவில் என்ன என்ன கல்வி திட்டங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது, அது எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ்ஏ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்யூஎஸ்ஏ, ரம்ஷா ரூஷா, இந்த மாதிரி எஜுகேஷனல் ஸ்கீம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அந்த ஸ்கீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோதாரியா கல்விக்குழு, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க, இதனுடைய கமிட்டி தலைவர் வந்து யார், இது வந்து என்ன என்ன பண்ணுச்சு, மத்திய அளவில் மாநில அளவில் வந்து என்னென்ன தாக்கங்களை வந்து ஏற்படுத்துனுச்சு, இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னா ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி வந்து இதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அளவில் மாநில அளவில் நிறையா கல்வி திட்டங்களை வந்து கொண்டு வருவாங்க. அந்த கல்வி திட்டங்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி படிக்கக்கூடிய மெத்தடு.
கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய தினசரி நடப்பு நிகழ்வுகளை வந்து நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா பத்து மார்க்குக்கு நம்மளால் ஒரு எட்டு மார்க்கோ ஆறு மார்க்கோ வந்து ஷோராக வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது நியூஸ் பேப்பர் வந்து டெய்லி படிக்கணும். Dinamani paper, Hindu Tamil news paper, இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை ஒரு பேப்பரை ஒன் ஹவரோ இல்லைனா டூ ஹவரோ வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா மிக முக்கியமான திட்டங்கள், ஸ்போர்ட்ஸ் பற்றி, எக்கனாமிக் பற்றி, காமர்ஸ் பற்றி, எக்ஸட்ரா இது எல்லாமே படிக்கும்போது ஈஸியாக வந்து நம்மளால் மார்க் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து major psychology, current affair G K one fifty கொஸ்டினுக்கு ஒன் ஃபிஃப்டி என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸ் எக்கனாமிக்ஸ். காமர்ஸ் எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஒன் யூனிட் சம்திங் அவைலபிளாக இருக்குது. எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து அதிகமான டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு பொருளாதாரம், ஒரு கிராமத்தில் உள்ள பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தனித்தனியாக நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காமர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங், மார்க்கெட்டிங், மைக்ரோ மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இது எல்லாமே வந்து நம்ம படித்தது தான். படித்ததை இன்னொரு டைம் வந்து நம்ம பேசிக்லேருந்து அப் டு இது வரைக்குமே பார்த்திங்கன்னா இன்டெப்த்தாக வந்து படிக்க போகிறோம். இதுதான் வந்து கான்செப்ட். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு மேஜர் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. சைக்காலஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கொஸ்டின் அவைலபிளாக இருக்குது. கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக வந்து நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜரை பற்றி தான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மேஜரில் ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தான் வந்து வெற்றியாளர். ஆனால் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர்லேயே வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் எடுக்கதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம அசால்ட்டாக வந்து நினச்சிட்டு இருக்கோம், நமக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படிங்கிற மாதிரி வந்து அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்கோம். அந்த அசால்ட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தோல்விக்கு வந்து மைனஸாக இருக்குது. அதனால வந்து அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணாமல் அசால்ட்டு, கேர்லெஸ் இது எல்லாத்தையுமே தூரத்துக்கு போட்டு நம்ம படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், இந்த வாய்ப்பை விட்டால் நமக்கு வேறு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா P G T R B Tamil English, mathematics Tamil English, physics chemistry Tamil English, அதே மாதிரி botany zoology Tamil English, history geography Tamil English and commerce economics Tamil English, computer science, தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா school book test, major test, then வந்து பார்த்தீங்க அப்படின்னா psychology test, current affair G K test, இது எல்லாமே அப்டேட் ஆகும். சிலபஸ் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓல்டு சிலபஸில் என்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே அப்டேட் ஆகும். நியூ சிலபஸில் வந்து என்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே அப்டேட் ஆகும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ don't waste ஒரு டைம். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் படிக்கலை, நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கூட இருக்கவங்கள பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் அதெல்லாம் வந்து திங்க் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய government school teachers, private school teachers இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எம்எஸ்சி, எம்ஏ, எம்சிஏ முடிச்சுட்டு பிஎட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் செகண்ட் இயர் முடிச்சுட்டு இப்போ எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். டீச்சர் தான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.